வணக்கம். தமிழன் செய்திகள். ஈரோட்டில் வருவாய்த்துறை சார்பில் மனுநீதி முகாம் நடைபெற்றது. ஈரோட்டில் வருவாய்த்துறை சார்பில் பில் மனு நீதி முகாம் நடைபெற்றது. இதில் கலெக்டர் ராஜகோபால் சுன்சாரா தலைமையில் தாங்கி 6 லட்சம் நலத்திட்ட உதவிகள் வழங்கிய பொதுமக்கள் சில மனுக்களை ஆன்லைன் மூலம் பெற்றிட முடியும், விண்ணப்பம் மூலம் பெற முடியாது என கூறினார். மேலும் இதில் 54 விண்ணப்பங்களை பொதுமக்களிடம் பெற்றுக்கொண்டு துறை அதிகாரிகளிடம் விரைந்து முடிக்க உத்தரவு பிறப்பித்தார். கோவை பிராட்வே திரையரங்கில் சென்னை சென்னை சிட்டி கேங்ஸ்டர் திரைப்படம் மலைவாழ் மக்களுக்காக பிரீமியம் ஷோ திரையிடப்பட்டது. கோவை பிராட்வே திரையரங்கில் சென்னை சென்னை சிட்டி கேங்ஸ்டர் திரைப்படம் மலைவாழ் மக்களுக்காக பிரீமியம் ஷோ திரையிடப்பட்டது. படத்தின் தயாரிப்பாளர் கோவை மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதால் ஆனைக்கட்டி மலைவாழ் மக்களுக்கு பிரீமியம் ஷோவாக படத்தை திரையிட்டனர். அப்போது இத்திரைப்படத்தின் நடிகர் வைபவ், நடிகை அதுல்யா, ஜான் விஜய் உள்ளிட்டோரை பார்த்த மலைவாழ் மக்கள் மகிழ்ச்சியில் திளைத்தனர். பின்னர் மலைவாழ் மக்களுக்கு திரைப்படக் குழுவினர் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். கோவையில் ISIS அமைப்பிற்கு ஆட்கள் சேர்த்த வழக்கில் இருவரிடம் NIA அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறது. கோவை போத்தனூர் பகுதியைச் சேர்ந்த அகமது அலி மற்றும் உக்கடம் புள்ளிக்காடு பகுதியைச் சேர்ந்த ஜவஹர் சாதிக், காரமடை ஜவஹர் சாதிக் ஆகிய இருவரும் கடந்த 2023ஆம் ஆண்டு ISIS போன்ற தீவிரவாத அமைப்பிற்காக ஆட்கள் சேர்க்க முயற்சித்ததாக குற்றச்சாட்டு உள்ளது. மேலும் இவர்கள் இருவரும் அரபிக் கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களிடம் மூளை சலவை செய்து தீவிர விசாரணையை சிந்தனைகள் கூட்டி தீவிரவாத சிந்தனைகளை மூட்டி அவர்களை அந்த அமைப்பின் வழியில் இழுத்து செல்ல முயன்றதாகவும் சந்தேகம் எழுந்துள்ளது. இந்நிலையில் கோவை அவிநாசி சாலையில் அமைந்துள்ள PRS காவலர் பயிற்சி பள்ளி அலுவலகத்தில் NIA அதிகாரிகள் இருவரையும் அழைத்து சென்று விரிவான விசாரணை நடத்தி தற்பொழுது கைது செய்துள்ளனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் தமிழக போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் ச. சிவசங்கர் பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் ரூபாய் 11.88 கோடி மதிப்பிலான பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருமாந்துறை, கீழ்ப்புலியூர், சிறுகுடல், கேப்புதூர், முருகனோடி, பெரமத்தூர், பேக்குடி, குட்டிக்காடு, நாக்கிளையூர், நன்னை, பெண்ணக்கோணம், கழனிவாசல், ஓகலூர், புதுப்பேட்டை, ஆத்தியூர் ஆகிய ஊராட்சிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் ச. சிவசங்கர் இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ் தலைமையில் ரூபாய் 16.88 கோடி மதிப்பிலான பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி முடிவுற்ற திட்டப்பணிகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார்.
பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சா, பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு மற்றும் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் ஆகியோர் பரிசுகளை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தனர். பெரம்பலூர் மாவட்ட புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் முத்தமிழறிஞர் கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் நடத்தப்பட்ட மாவட்ட அளவில் இளைஞர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரேஸ் பச்சாவ், பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அருண் நேரு மற்றும் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் ஆகியோர்கள் பரிசு வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தனர். இந்நிகழ்வில் ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் தேவநாதன், மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் புவனேஸ்வரி, டேக்வாண்டோ பயிற்றுனர் பரணி தேவி, நகர்மன்ற துணைத் தலைவர் ஆதவன், அட்மா தலைவர் ஜெகதீசன் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் 27 வழித்தடங்களில் புதிய மினி பஸ் சேவையை கனிமொழி எம்பி துவக்கி வைத்தார். தூத்துக்குடி மாவட்டம் புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் பி. கீதா ஜீவன், மீன்வளம் மற்றும் மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அனிதா ஆர். ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் க. இளம்பகவத் தலைமையில் மினி பஸ் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் MC. Shanmugaiah, mayor பே. ஜெகன், தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையாளர் லீ. மதுபாலன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சியில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த மினி பேருந்து கடைகள் புகுந்ததால் பொதுமக்கள் மற்றும் பயணிகள் அச்சமடைந்தனர். கள்ளக்குறிச்சி அறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்தில் இருந்து பைத்தன்பூரை கிராமத்திற்கு 25 பயணிகளுடன் மினி பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது கள்ளக்குறிச்சி நகர பகுதியில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சாலையில் சென்று கொண்டிருந்த மினி பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோர ஸ்நாக்ஸ் கடையின் மீது மோதியது. இதில் பேருந்தில் சென்றவர்கள் உட்பட 4 பேரும் படுகாயமடைந்தனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. சங்கராபுரம் அருகே அரசு பள்ளியின் ஆசிரியரின் வீட்டை எந்தவித அனுமதியும் இன்றி ஜேசிபி இயந்திரம் மூலம் இடித்து நொறுக்கிய தனிநபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட அரசு பள்ளி ஆசிரியை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள சோழம்பட்டு கிராமத்தில் லட்சுமண பிள்ளை வள்ளியம்மாள் என்ற தம்பதியினர்களின் மகளான தனலட்சுமிக்கு சொந்தமான வீட்டில் இவரது தாயார் வள்ளியம்மாள் வசித்து வந்த நிலையில் இன்று திடீரென அவரது உறவினர்கள் சேர்ந்து தனலட்சுமிக்கு சொந்தமான வீட்டை அவரது உறவினர்களுக்கு சொந்தம் என கூறியும் தனலட்சுமிக்கு எந்தவித தகவலும் தெரிவிக்காமல் ஜேசிபி இயந்திரம் மூலம் வீட்டின் சுற்றுச்சுவர், கழிவறையில் இருந்து அனைத்து பொருட்களையும் எடுத்து நொறுக்கினர். இதனையடுத்து அருகில் உள்ள சங்கராபுரம் காவல் நிலையத்தில் தனது வீட்டை எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி இடித்து நொறுக்கிய உறவினர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென புகார் அளித்துள்ளனர். குடிபோதையில் ஊராட்சி மன்ற தலைவர் புகார் அளித்த வாலிபரை தாக்கிய வீடியோ வைரலாகி வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள ராயர்பாளையம் கிராமத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கிராமத்தில் உள்ள தெருவிற்கு சரியான சாலை வசதி இல்லை எனவும் போடப்பட்ட சாலை சரியில்லை என ஊராட்சி மன்ற தலைவர் குறித்து அதிகாரி கிராமத்தையும் சேர்ந்த ஒருவர் புகார் அளித்த நிலையில் புகார் அளித்த நபரை குடிபோதையில் சென்று அடித்து தள்ளிய வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது.
தேனி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள குள்ளப்ப கவுண்டன்பட்டியில் மாமியாரை கத்தியால் குத்தி கொலை செய்த மருமகனை கூடலூர் தெற்கு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் கூடலூர் அருகே உள்ள குள்ளக்கவுண்டன்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் கொடியரசன். இவரது மனைவி பூங்கொடி. இவர்களுக்கு நித்யா என்ற மகள் உள்ளார். நித்யாவை கம்பம் அருகே உள்ள காயமகவுண்டன்பட்டி பகுதியை சார்ந்த சுருளி என்பவருக்கு திருமணம் முடித்து கொடுத்துள்ளனர். இந்நிலையில் கடந்த சில தினங்களாக சுருளிக்கும் அவரது மனைவி நித்யாவிற்கும் சண்டை நடைபெற்றதாக தெரியப்படுகிறது. இதில் கோபித்துக் கொண்டு தனது தாயார் வீடான குள்ளப்பங்கவுண்டம்பட்டி நித்யா வந்துள்ளார். இதனால் கோபத்தில் இருந்த சுருளி இன்று தனது மாமியார் வீட்டிற்கு வந்து சண்டையிட்டதாகவும் கூறப்படுகிறது. இதில் ஆத்திரமடைந்த சுருளி கத்தியை எடுத்து மாமியார் பூங்கொடியை கத்தியால் தாக்கியதில் பலத்த காயமடைந்த பூங்கொடி இரத்த வெள்ளத்தில் கீழே சரிந்து விழுந்ததாகவும் கூறப்படுகிறது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள அனுமத்தம்பட்டி மலைவாழ பகுதியில் தோட்டத்தில் வேட்டைக்காக போடப்பட்டிருந்த மின் கம்பியில் வாலிபர் சிக்கி பலியாகினார். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் திடீர்நகர் பகுதியை சார்ந்தவர் ஈஸ்வரன். இவர் நேற்றைய தினம் மாட்டிற்கு புல் அறுப்பதற்காக வீட்டை விட்டு வெளியே கிளம்பிச் செல்லும் போது வழியில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த நிலையில் இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் உடனடியாக உத்தமபாளையம் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் உத்தமபாளையம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மின்சாரம் தாக்கி உயிரிழந்த நிலையில் ஈஸ்வரனின் உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பூரில் IDBL எண்ணெய் குழாய் பதிப்பு திட்டத்தை சாலை மார்க்கமாக செயல்படுத்த கோரி திருவோடு ஏந்தி போராட்டம் நடத்தினர். திருப்பூரில் பாரத் பெட்ரோலியத்தின் IDBL எண்ணெய் குழாய் பதிக்கும் திட்டத்தில் 75 கிலோமீட்டர் விவசாய நிலங்களில் செல்வதால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் திட்டத்தை சாலை மார்க்கமாக மாற்றி செயல்படுத்த வேண்டும் என கோரி தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் திருவோடு ஏந்தி போராட்டம் நடத்தினர். கோவையில் ஆண்டுக்கு ஒருமுறை மட்டுமே பூக்கும் பிரம்ம கமல பூ பூத்தது. கோவை சுந்தராபுரம் பகுதியில் உள்ள தங்கவேலு அவரது மனைவி தம்பதியினர் பிரம்மகமலம் செடியை தனது வீட்டில் நட்டு வைத்து கடந்த 1.5 ஆண்டுகளாக பராமரித்து வந்த நிலையில் 4 நாட்களுக்கு முன்பு மொட்டு வெட்டு இருந்த நிலையிலும் நேற்று இரவு பிரம்மகமலம் பூ பூத்துள்ளது. இதனை கண்டு ஆச்சரியமடைந்த அவர்கள் வீட்டில் குடியிருக்கும் அக்கம் பக்கத்தினர் அனைவரையும் வரவழைத்து பூஜை செய்து வழிபட்டனர். இதனால் தங்கள் வீட்டிற்கு பிரம்மனே வந்து போன்று பிரமிப்புடன் ஆச்சரியத்தில் ஆழ்ந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஈச்சர் வாகனம் ஓட்டி சென்ற இளைஞரை கொல்கத்தாவில் கழுத்தில் கத்தியால் குத்தி கொலை செய்த CCTV காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருப்பூர் மாவட்டம் படியூர் ரோஸ்கார்டன் பகுதியைச் சேர்ந்த ராகுல் என்பவர் கொல்கத்தாவிற்கு சென்று லோடு ஏற்றி வருவதற்காக ஈச்சர் வாகனத்தில் சென்றுள்ளார். அங்கு நடைபெற்ற தகராறில் கொல்கத்தாவை சேர்ந்த நபர் கத்தியால் குத்தி கொலை செய்த CCTV காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோட்டில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. ஈரோட்டில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலெக்டர் ராஜகோபால் சுன்கரா ஈரோடு தாலுகா அரசு மருத்துவமனை அரசு அலுவலகங்களில் ஆய்வுப் பணி மேற்கொண்டார். மேலும் மாலை அரசு துறை அதிகாரிகளுடன் தாலுகா அலுவலகத்தில் கலந்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
திருப்பூரில் ராகுல்காந்தி அவர்களின் 55வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். திருப்பூர் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாநகர் மாவட்ட தலைவர் கிருஷ்ணன் தலைமையில் ஊத்துக்குளி சாலையில் உள்ள கருணை இல்லத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக இளம் தலைவர் ராகுல்காந்தி அவர்கள் நோய் நொடியின்றி நீடூடி வாழ சிறப்பு பிரார்த்தனையும் செய்யப்பட்டது. தொடர்ந்து கருணை இல்லத்தில் இருக்கக்கூடிய மனநலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அறுசுவை காலை உணவும் வழங்கப்பட்டது. கோவை அருகே வாளையாறு சோதனை சாவடியில் உரிய ஆவணங்களின் ரூபாய் 60 லட்சம் ஹவாலா பணத்தை இருசக்கர வாகனத்தில் கடத்தி சென்ற இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் இருந்து கேரளா நோக்கி சென்ற இருசக்கர வாகனம் ஒன்று சோதனைக்காக நிறுத்தப்பட்டது. அந்த வாகனத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் கட்டுக்கட்டாக பணம் இருப்பது தெரிய வந்துள்ளது. மேலும் வாகனம் ஓட்டி வந்த ரத்தீஷ் மற்றும் அவருடன் வந்த மகாராஷ்டிராவை சேர்ந்த சுனில் சிவாஜி ஆகிய இருவரின் உடையிலும் பணம் மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து இருவரிடம் இருந்தும் ரூபாய் 60 லட்சம் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. பேச்சிப்பாறை ஊராட்சி கோதையார் கள்ளார் பகுதியை சார்ந்த ராஜன் என்ற தொழிலாளியை காட்டு யானை தாக்கியதில் 108 ஆம்புலன்ஸை வரவழைத்து சுமார் 1 மணி நேர தாமதத்திற்கு பின் மருத்துவமனை அழைத்து செல்லும் அவலம் நேர்ந்துள்ளது. பேச்சிப்பாறை ஊராட்சி கோதையார் கள்ளார் பகுதியை சார்ந்த ராஜன் என்ற தொழிலாளி அரசு ரப்பர் கழக தோட்டத்தில் ரப்பர் பால் வெட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த போது காட்டு யானை தாக்கி படுகாயமடைந்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இந்நிலையில் வனத்தில் உள்ள ரப்பர் தோட்ட பகுதியில் மின்வேலி அமைத்து தர வேண்டும் என ரப்பர் தோட்ட தொழிலாளர்களின் வெகுநாள் கோரிக்கையாக திமுக அரசு இதுநாள் வரையும் செய்து தராததால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர். சந்துருலா அகாடமியின் கல்லூரி மாணவர்கள் ரவுடிகளுடன் வந்து கார் மற்றும் லேப்டாப்களை சூறையாடியுள்ளனர். வேளச்சேரி காந்தி சாலை அம்மை தெருவில் செயல்பட்டு வரும் சந்துருலா அகாடமியில் பிரகாஷன் என்ற பெண் பயின்று வருகிறார். இவருடைய தவறான செய்கையால் இமயத்தை மையத்தை கட்ட பெயர் உண்டாகும் என்றும் இந்த நிலை ஏற்படும் என்ற காரணத்தினால் சந்துருலா அகாடமியின் நிறுவனர் கண்டித்துள்ளார். இதன் காரணமாக 10க்கும் மேற்பட்ட குண்டர்களை கொண்டு அத்துமீறி நுழைந்து நிறுவனரை தாக்கியும் உடன் உதவியாளராக இருந்த பெண்ணை தரக்குறைவாக அநாகரிக வார்த்தைகளால் திட்டியும் தவறான முறையில் தொட்டு பேசி அவருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். மேலும் சந்துருலா அகாடமியின் இயக்குனர் 7 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காரையும் லேப்டாப், செல்போன் ஆகியவற்றையும் பறிமுதல் செய்து கொண்டு விட்டனர். இந்நிலையில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அனைவரையும் விசாரித்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வேண்டும், பாதிக்கப்பட்ட கார், பணம், லேப்டாப், செல்போன் ஆகியவற்றை திரும்ப கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று டாக்டர் சாம் பிரவீன் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரான ராகுல்காந்தியின் பிறந்தநாளினை முன்னிட்டு நடைபெற்ற யோகா மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சியை பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் துவக்கி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் காவேரிப்பட்டினத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவரும் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் இளைஞர்களின் எதிர்கால நம்பிக்கை கதாநாயகனாக வலம் வரும் ராகுல்காந்தி அவர்களின் 55வது பிறந்தநாள் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. இதனையடுத்து மகாத்மா காந்தி, கர்ம வீரர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா மற்றும் கக்கன் ஆகியோரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.
பொள்ளாச்சி அருகே வனத்தை ஒட்டிய விளைநிலங்களை சேதப்படுத்தும் காட்டுப்பன்றிகளுக்கு புதிய விதிகளை வனத்துறை விதித்துள்ளது. பொள்ளாச்சியில் இருந்து கிணத்துக்கடவு வரை பல நூறு ஏக்கர் விவசாயிகள் நிலங்கள் உள்ளது. மேலும் வனப்பகுதியை ஒட்டியுள்ள விளைநிலங்களில் காட்டுப்பன்றிகள் தொந்தரவு அதிகளவில் இருப்பதாகவும் பயிர்களை சேதப்படுத்துவதாகவும் விவசாயிகள் வனத்துறை அதிகாரிகளிடம் முறையிட்டுள்ளனர். இதனையடுத்து 3 கிலோமீட்டருக்கு மேல் வரும் காட்டுப்பன்றிகளை உயர் அதிகாரிகள் அனுமதி பெற்று வனத்துறை ஊழியரின் மூலம் சுட்டுக் கொல்ல அரசு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தருமபுரி தமிழ்நாடு INTUC Dharmapuri மாவட்டம் சார்பில் மகிளா காங்கிரசின் மாநில துணைத் தலைவி டி காளியம்மாள் அவர்களின் தலைமையில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. தருமபுரி தமிழ்நாடு INTUC Dharmapuri மாவட்டம் சார்பில் மகிளா காங்கிரசின் மாநில துணைத் தலைவி டி காளியம்மாள் அவர்களின் தலைமையில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்தநாள் விழா SV road சாலை விநாயகர் திருக்கோவில் அவரின் பெயரில் அர்ச்சனை செய்யப்பட்டது. பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டன. இதில் INTUC போக்குவரத்து பிரிவு மண்டல தலைவர் தங்கவேல், பொதுச் செயலாளர் ரமேஷ், துணைத் தலைவர் காளியப்பன், பிரபாகரன், மாதேஷ், சரவணன் உள்ளிட்ட நிர்வாகி பலர் கலந்து கொண்டனர். கோவை கீழடி ஆய்வுகள் குறித்து எடப்பாடி பழனிசாமியை கேலிச்சித்திரமாக பதிவிட்டுள்ள திமுக அமைச்சர் TRB ராஜா மீது நடவடிக்கை வலியுறுத்தி அதிமுகவினர் புகார் அளித்துள்ளனர். கோவையில் கீழடி ஆய்வுகள் சம்பந்தமாக திமுக IT link கடந்த 17ஆம் தேதி அவர்களது லிங்க் வலைதள பக்கங்களில் பதிவு ஒன்றை பதிவிட்டுள்ளனர். அந்த பதிவில் எடப்பாடி பழனிசாமியின் கேலிச்சித்திர புகைப்படம் ஒன்றையும் பதிவிட்டுள்ளார். இதனை கண்டித்தும் அந்த பதிவு நீக்குவதற்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அதிமுக கோவை மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவினர் கோவை மாநகர காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பில் நடைபெற்ற கலைஞர் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா கழக அரசின் 4 ஆண்டுகால சாதனை விளக்கம் மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கிய பொதுக்கூட்டம் மண்டல குழு தலைவரும் தெற்கு பகுதி செயலாளருமான வே. கருணாநிதி தலைமையில் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகே நடைபெற்றது. பொதுக்கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர்கள் E. Karunanidhi, S. R. Raja, mayor Vasanthakumari, துணை மேயர் காமராஜ், மாநில தகவல் தொழில்நுட்ப துணை செயலாளர் தமிழ்மாறன், வடக்கு பகுதி செயலாளர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கோவை திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கடந்த ஏப்ரல் மாதம் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. கோவை திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கடந்த ஏப்ரல் மாதம் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. இந்நிலையில் 2 மாதங்களான நிலையிலும் சோமனூர் பகுதிக்கு மட்டும் கூலி உயர்வு நடைமுறைப்படுத்தியுள்ளதாகவும் அவிநாசி தெக்கலூர் பகுதியில் உள்ள நெசவாளர்களுக்கு கூலி உயர்வு அமல்படுத்தப்படாததால் கடுமையான பாதிப்பு ஏற்படுவதாகவும் தங்களுக்கு ஒப்புக்கொண்ட கூலி உயர்வை வழங்க வேண்டும் என கூறி அவிநாசி புதிய பேருந்து நிலையம் அருகே கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
கோவை ராமநாதபுரம் நாகப்ப தேவர் வீதியில் அமைந்துள்ள பண்ணாரி மாரியம்மன் ராஜா விநாயகர் திருக்கோயிலில் சிறப்பு பூஜையும் அதைத் தொடர்ந்து சௌரிபாளையம் பிரிவு திருவள்ளுவர் நகர் இறக்கத்தில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. கோவை ராமநாதபுரம் நாகப்ப தேவர் வீதியில் அமைந்துள்ள பண்ணாரியம்மன் மாரியம்மன் ராஜவிநாயகர் திருக்கோயிலில் சிறப்பு பூஜையும் அதைத் தொடர்ந்து சௌரிபாளையம் பிரிவு திருவள்ளுவர் நகர் இறக்கத்தில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாநில துணைத் தலைவர் அழகு ஜெயபாலன் தலைமை தாங்கினார். இதை பாசமலர் சண்முகம், துளசிராஜ், முத்துராமன், தயாளன் ஆகியோர் செய்திருந்தனர். இதில் கவுன்சிலர்கள் சங்கர், காயத்ரி மற்றும் சவுந்தர்குமார், பாலு யாதவ், சந்திரசேகரன், கார்த்தி நாராயணன், ஜீவானந்தம், வசந்தி, கோவை ராதா, டென்னிஸ் செல்வராஜ், குணசேகரன், லூயிஸ் ஜனார்த்தனன், விஜயகுமார், நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சி சிறப்பித்தனர். திருப்பூர் ஆன்மீகத்தை அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது, விவசாயிகள் ஒன்றிணைந்தால் தான் கள் இறக்க அனுமதி பெற முடியும் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சித் தலைவர் ஈஸ்வரன் பேட்டியளித்துள்ளார். பெருமாநல்லூரில் அமைக்கப்பட்டுள்ள நினைவு ஸ்தூபியில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்திய பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் தலைவர் ஈஸ்வரன் பேசும்போது, விவசாயிகள் ஒன்றுபட்டால் மட்டுமே எதையும் சாதிக்க முடியும் எனவும், விவசாயிகள் ஒருங்கிணைந்து நின்றால் அரசுக்கு அழுத்தம் கொடுத்து கள் இறக்க அனுமதி பெற முடியும் எனவும் தெரிவித்தார். சிவகாசி ஊராட்சி ஒன்றியம் ஆணையர் ஊராட்சியில் ரேஷன் கடை, சாலை, குடிநீர் வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தரக்கோரி 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் ஆட்சியர் ஜெயசீலனை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி ஊராட்சி ஒன்றியம் ஆணையர் ஊராட்சிக்கு உட்பட்ட முனீஸ்வர நகரில் 600க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் அடிப்படை வசதிகளான ரேஷன் கடை, சாலை, குடிநீர், மயான வசதிகள் ஏதுமின்றி குடியிருப்பு வாசிகள் அவதியடைந்து வருகின்றனர். இந்நிலையில் குடியிருப்பு பகுதியில் அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி சிவகாசி ஆணையூர் ஊராட்சி முனீஸ்வர நகர் பொதுமக்கள் 100க்கும் மேற்பட்டோர் இன்று விருதுநகர் ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்து ஆட்சியர் ஜெயசீலனிடம் கோரிக்கை மனு அளித்தனர். திருவண்ணாமலையில் காங்கிரஸ் கட்சித் தலைவர் ராகுல்காந்தி பிறந்தநாள் விழா நடைபெற்றது. திருவண்ணாமலையில் கோபுரம் எதிரில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் காங்கிரஸ் கட்சித் தலைவர் ராகுல்காந்தி பிறந்தநாள் விழா தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செங்கம் குமார் தலைமையில் மற்றும் மாநகர தலைவர் வெற்றிச்செல்வன் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி செயலாளர் விஸ்வநாதன் கலந்து கொண்டு கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் திருமுடிவாக்கம் செயற்பொறியாளர் அலுவலகத்துக்கு உட்பட்ட பகுதியில் சிதிலமடைந்த ஆபத்து விளைவிக்கும் மின்கம்பங்கள் எந்த நேரத்திலும் ஆபத்து விளைவிக்கும் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்களும் அச்சத்தில் உள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் திருமுடிவாக்கம் செயற்பொறியாளர் அலுவலகத்திற்கு உட்பட்ட பகுதியில் சிதிலமடைந்து ஆபத்தை விளைவிக்கும் மின்கம்பங்கள் எந்த நேரத்திலும் ஆபத்து விளைவிக்கும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் அச்சத்தில் உள்ளனர். எனவே இந்த மின்கம்பங்களை மாற்றக் கோரியும் திருமுடிவாக்கத்தில் இருந்து பூந்தண்டலம் செல்லும் சாலையில் உள்ள போக்குவரத்துக்கு இடையூறாக சாலையை ஒட்டி தாழ்வாக உள்ள மின்மாற்றியை மாற்றியமைக்க கோரியும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
கள்ளக்குறிச்சியில் ரூபாய் 10,000 லஞ்சம் வாங்கிய VAO video இணையத்தில் வைரலாகி வருகிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள நயினார்பாளையம் கிராமத்தை சேர்ந்த மூதாட்டி பெரியம்மாள் என்பவர் அதே பகுதியில் 62 சென்ட் அரசு புறம்போக்கு நிலத்தை அதே பகுதியை சேர்ந்த பெரியசாமி அபகரிக்க நினைத்ததைத் தொடர்ந்து பிரச்சினை நீதிமன்றம் வரை சென்ற நிலையில் அவ்விடம் மூதாட்டிக்கு சொந்தம் என நீதிமன்றம் உத்தரவிட்டதைத் தொடர்ந்து பெரியசாமியிடம் பெருமளவு பணத்தை கிராம நிர்வாக அலுவலர் ரஞ்சித்குமார் கையூட்டும் பெற்றுக்கொண்டு அவருடைய பெயருக்கு பட்டா மாற்றம் செய்து கொடுத்துள்ளார். இதுகுறித்து இந்த மூதாட்டி கிராம நிர்வாக அலுவலகத்தில் இருந்து பேசி வெளியிட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெயங்கொண்டத்தில் ஆக்கிரமிப்பு என கூறி வீடுகளை காலி செய்ய சொல்லும் அதிகாரிகளால் நடுத்தருவில் நிற்கும் மக்கள் மாற்று இடம் வழங்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். அரியலூர் மாவட்டம் வாரியாங்காவல் திடீர் கோப்பத்தில் குமார் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கடந்த 2 தலைமுறைகளாக வாழ்ந்து வருகின்றன. இவர்களுக்கு அரசால் வழங்கப்படும் மின் இணைப்பு, குடிநீர் இணைப்பு, வாக்காளர் அடையாள அட்டை, ரேஷன் கார்டு உள்ளிட்ட அனைத்து ஆவணங்களும் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட இடத்தில் வீடு கட்டி இருப்பதாகவும் வீடுகளை உடனடியாக காலி செய்ய வேண்டும் எனவும் வீடுகளை இடிக்க போலீசாரின் பாதுகாப்போடு வீடுகளை இடிக்க அதிகாரிகள் முற்பட்டனர். இதனால் அதிர்ச்சியடைந்த மக்கள் மாற்று இடம் வழங்கி வீடு கட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிவகங்கையில் தொகுப்பூதியம், மதிப்பூதியம் மற்றும் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணிபுரியும் அரசு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்பதற்காக மறியல் போராட்டம் நடத்தப்பட்டது. சிவகங்கையில் தொகுப்பூதியம், மதிப்பூதியம் மற்றும் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணிபுரியும் அரசு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சங்கம் சார்பில் சிவகங்கை அரண்மனை வாசல் பகுதியில் மறியல் போராட்டம் நடத்தப்பட்டது. இந்த போராட்டத்தில் 114 பெண்கள் உட்பட மொத்தமாக 132 பேர் சாலை மறியல் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக போலீசார் கைது செய்யப்பட்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே சட்டவிரோதமாக செயல்பட்ட மல்லாக்கோட்டை தனியார் கல்குவாரிக்கு ரூபாய் 91 கோடி அபராதம் விதித்து தேவக்கோட்டை சாராட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மல்லாக்கோட்டையில் மேகா புளு மெட்டல் தனியார் கல்குவாரி இயங்கி வந்தது. இந்த கடந்த மே மாதம் 20ஆம் தேதி காலை 400 அடி ஆழம் பள்ளத்தில் விதிகளை மீறி பாறைகளை வெடிவைத்து நகர்ப்பதற்கு துளையிடும் பணி நடைபெற்றது. அப்போது அதிர்வில் பிடிமானம் தளர்ந்த பாறைகள் சரிந்து விழுந்த விபத்தில் புலம்பெயர் தொழிலிட்ட உள்பட 6 தொழிலாளிகள் உயிரிழந்தனர். இந்நிலையில் விதிகளை மீறி சட்டவிரோதமாக செயல்பட்டு கற்களை வெட்டி எடுத்ததற்காக ரூபாய் 91 கோடி ரூபாய் அபராதம் செலுத்த தேவக்கோட்டை சாராட்சியர் ஆயுஷ் வெங்கட் வாட்ஸ் IAS உத்தரவு பிறப்பித்துள்ளார். பன்னாட்டு லயன்ஸ் சங்கங்கள் மற்றும் செயல்பட்டு போர்ட் செங்கை அண்ணா லயன்ஸ் சங்கம் சார்பாக நடைபாதை வியாபாரிகளுக்கு நிழற்குடைகள் வழங்கும் விழா மற்றும் மாவட்ட ஆளுநர் ஆண்டு வருகை விழா நியூ நிர்மலா பார்ட்டி ஹால் செங்கல்பட்டில் நடைபெற்றது. செங்கல்பட்டு போர்ட் அண்ணா லயன்ஸ் சங்கத்தின் இந்த ஆண்டு சாதனைகள் புரிந்தவர்களுக்கு பன்னாட்டு மற்றும் மாவட்ட விருதுகள் வழங்கப்பட்டது. மேலும் சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் சிறந்த சேவை ஆற்றியமைக்க விருதுகள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டது. இவ்விழாவில் மாவட்ட தலைவர்கள், மண்டல தலைவர், வட்டார தலைவர், சங்கத்தின் அனைத்து உறுப்பினர்கள் மற்றும் தோழமை சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஒட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் கருணாநிதி 102வது பிறந்தநாள் விழா மற்றும் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சாரம் ஒட்டப்பிடாரத்தை அடுத்துள்ள குலசேகரநல்லூர் கிராமத்தில் நடைபெற்றது. ஒட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் கருணாநிதி 102வது பிறந்தநாள் விழா மற்றும் திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சாரம் ஒட்டப்பிடாரத்தை அடுத்துள்ள குலசேகரநல்லூர் கிராமத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அருண்குமார் தலைமை வகித்தார். ஒட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளரான MC Shanmugaiah MLA கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். ஒன்றிய இளைஞரணி நிர்வாகிகள் விக்னேஷ், சங்கர், கோபிநாத் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆற்காடு வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஒன்றிய குழு மாதாந்திர கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஒன்றிய குழு சார்பாக நடைபெற்ற மாதாந்திர கலந்தாய்வு கூட்டத்தில் ஒன்றிய குழு தலைவர் புவனேஸ்வரி சத்யநாதன் தலைமை தாங்கினார். இதில் துணைத் தலைவர் ஸ்ரீமதி நந்தகுமார் முன்னிலை வகித்தார். வட்டார வளர்ச்சி அலுவலர் அனைவரையும் ஒருங்கிணைத்தார். மேலும் இதில் ஒன்றிய குழு கவுன்சிலர்கள் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பல்வேறு பிரச்சினைகளை விவாதித்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டன. கிருஷ்ணகிரியில் திருக்கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் ஆக்கிரமித்து கட்டப்பட்டிருந்த வீடுகள் இடிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கிருஷ்ணகிரி புதுப்பேட்டை அருள்மிகு பிரசன்ன பார்வதி சமேத சந்திர மௌலீஸ்வரர் திருக்கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் ஆக்கிரமிப்பை கடந்து பல ஆண்டுகளாக கட்டப்பட்டிருந்த 9 வீடுகள் இடிக்கப்பட்டது. முன்னதாக அவர்களுக்கு நோட்டீஸ் விநியோகம் செய்யப்பட்டு காலி செய்யுமாறு அறிவுரையும் வழங்கப்பட்டது. ஆனால் அவர்கள் காலி செய்யாத நிலையில் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் JCB வாகனங்களுடன் காவல்துறை பாதுகாப்புடன் ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மயிலாடுதுறை கிட்டப்பா பேருந்து நிலையம் அருகே காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மயிலாடுதுறை கிட்டப்பா பேருந்து நிலையம் அருகே காங்கிரஸ் கட்சியின் இளம் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்தநாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை நாடாளுமன்ற உறுப்பினர் சுதா, சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கி அன்னதானம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் சார்பாக இரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் கோஸ்டல் சிட்டி மற்றும் கடலூர் செஸ் அகாடமி இணைந்து நடத்தும் மாநில அளவிலான சதுரங்க போட்டி வரும் 22ஆம் தேதி CK பொறியியல் கல்லூரியில் நடைபெற உள்ளது. கடலூர் கோஸ்டல் சிட்டி மற்றும் கடலூர் செஸ் அகாடமி இணைந்து நடத்தும் மாநில அளவிலான சதுரங்க போட்டி வரும் 22ஆம் தேதி CK பொறியியல் கல்லூரியில் நடைபெறவுள்ளது. இந்த விளையாட்டுப் போட்டியை புதுச்சேரி மாநில முதல்வர் என். ரங்கசாமி தொடங்கி வைக்க உள்ளார். இப்போட்டியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பெரியவர்கள் என அனைவரும் பங்கேற்கலாம் எனவும் தெரிவிக்கின்றனர். முத்தம்பட்டி பகுதியில் லாரி மோதியதில் பள்ளி மாணவன் உட்பட 2 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அடுத்த நாகலம்மன் கோம்பை பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் மற்றும் வெற்றி என்ற மாணவர்கள் சொந்த ஊரான நாகலம்மன் கோம்பை கிராமத்தில் இருந்து தருமபுரி செல்வதற்காக இன்று இருசக்கர வாகனத்தில் முத்தம்பட்டி ஆஞ்சநேயர் கோயில் வனசாலையில் சென்று கொண்டிருந்த போது தருமபுரியில் இருந்து முத்தம்பட்டி வழியாக சென்ற டிப்பர் லாரி எதிர்பாராத விதமாக மோதியதில் சம்பவ இடத்திலேயே இருவரும் உடல் நசுங்கி உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த அந்தியமான் கோட்டை காவல்துறையினர் இதுகுறித்து விசாரணை செய்து வருகின்றனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.